लम्बीनका 哎。 பாசுரத்தின் பொருள் பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரனின் வாயை பிளந்து அழிக்கவும் பிறன்மனை நாடிய ராவணனின் தலையை கொய்யவும் அவதாரம் எடுத்த நாராயணனின் புகழை பாடியபடியே நம் தோழியர் எல்லாரும் பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்று விட்டார்கள் கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து முளைத்துவிட்டது வியாழன் மறைந்துவிட்டது பறவைகள் கீச்சிட்டு பாடுகின்றன தாமரை மலர் போன்ற கண்களை உடைய பெண்ணே விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகள் தெரிந்தும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீச்சலடித்து குளிக்க நீ வராமல் என்ன செய்கிறாய் அந்த கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நன்னாளே மார்கழியில் அவனை நினைப்பது இன்னும் சிறப்பல்லவா எனவே தூக்கம் என்கிற திருட்டை தவிர்த்து எங்களுடன் நீராடவா என்று அழைக்கிறாள் ஆண்டாள் விளக்கம் தூக்கம் தவிர்ந்து என்பதற்கு கள்ளம் தவிர்ந்து திருட்டு தான் என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது அதிலும் பகவானை நினைக்காத ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நாமே செய்யும் திருட்டு வயதான பிறகு திருப்பாவையை படிக்கலாமே என்று நினைக்க கூடாது இளமையில் கல் என்பதற்கேற்ப இளமையிலேயே பகவானின் திருநாமங்களைச் சொல்லி அவனது திருக்கதையை படித்தால் செல்வங்கள் நம்மை தேடி வரும்